வணக்கம் and welcome Imayam T P T real estate Chennai. So இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு டாபிக்கை வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனுபவிச்சிருப்பாங்க, சில கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துருப்பாங்க. ஒரு மீடியேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை கூப்பிட்டு போய் காட்டியிருப்பாங்க, அதோட எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பாங்க. கிளைண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்கும். பட் அதுக்கு பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளைண்ட் என்ன பண்ணுவாங்க, தனியாக தன்னுடைய ஃபேமிலியை கூட்டிட்டு ஏதோ ஒரு சமயத்தில் வந்து திடீர்னு வந்து பார்க்கறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய கிளைண்ட் வந்து என்ன மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது இண்டிவிஜுவலாக வந்து பார்த்துட்டு போவாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட கூப்பிட்டு வருவாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த சரௌண்டிங்கில் வேறு ஏதாவது மீடியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மீடியேட்டர்ஸ் வந்து அந்த ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா அந்த ஏங்க இதெல்லாம் இந்த இடம் வந்து ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்கிறதோ இந்த மாதிரி விஷயம் நடக்கும். ஸோ நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் டவுட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியோ செகண்ட் ப்ராப்பர்ட்டி யாரோ ஒருத்தர் வந்து வாங்குறதுக்காக முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது உண்மையாக பொய்யா அப்படின்றத பார்க்கறதுக்கு அவங்க வந்து நேரம் இருக்காது. எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, நமக்கு அந்த இடம் பிடிச்சிருந்தாலும். ஸோ உங்களுக்கு நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலிக்கும் காட்டுங்க, சுற்றி எல்லாரும் எல்லாமும் சொல்லலாம். பட் அந்த மீடியேட்டர் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா அவங்க கிட்ட இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி அந்த ஏரியாவில் இருக்கும். ஸோ அதை வாங்க வைக்கணும் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி பார்த்து பிடிச்ச இடத்த ரிஜெக்ட் பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த பற்றி நெகட்டிவாகவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கிறதா இருக்கிற மாதிரியும் சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதை எப்படி நம்ம சரியாக தப்பான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத யோசிக்காமல் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்ச இடத்தையும் மிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட்ஜெட்லேயும் சரி, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச இடமும் சரி, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட காட்டின மீடியேட்டர்ஸ் கட்டியோ உங்ககிட்ட காட்டின ஓனர் கட்டியோ நீங்கள் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கூட எதுவும் பண்ண தேவையில்ல. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அஞ்சாயிரம் இல்லை பத்தாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் ஒரு செட்டு கொடுப்பாங்க லீகல் செக் பண்ணுறதுக்கு. பட் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டே சொல்லலாம், நான் காசெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டேன், எனக்கு டாக்குமெண்ட் கொடுங்க, லீகல் செக் பண்ணிட்டு நான் ஓகே நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி கேட்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த தவறு நடக்கு நடந்துட்டு கண்டிப்பாக நடந்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கணுன்ற காரணத்துக்காக நல்ல ப்ராப்பர்ட்டியை கூட கெட்ட ப்ராப்பர்ட்டியை ஈஸியாக சித்தரிக்கலாம். ஸோ ஈஸிஆர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உத்தண்டியில் நிறைய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனைலாம் இருக்கும். பட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டியை கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டபுள் டாக்குமெண்ட்டுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா அதுக்கப்புறமா அந்த ப்ளாட்டை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இப்போ இல்லாமல் போயிடுது. ஸோ நெருங்க மாட்டாங்க, எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம போயிட்டு இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியே ஒருத்தர் வந்து நான் நல்லது அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு கூட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க, வாங்குறவங்களும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருப்பாங்க. அதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த ப்ராப்பர்ட்டின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடியது, நீங்கள் அமௌண்ட் அட் அட்வான்ஸ் கூட கொடுக்க தேவையில்ல. ஒரு ஆயிரமோ ஐநூறோ அட்வான்ஸே கொடுக்காமலோ நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போய்ட்டு லீகல் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அட்வொகேட் வந்து நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு உங்கள் பர்சனல் அட்வொகேட் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட இது போய் கொடுங்க. லீகல் ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம். இல்லை லோனுக்கு போகிறீங்களா, லோன் ப்ராசஸ் பண்ணுறவங்க டாக்குமெண்ட்டை கொடுங்க. ஸோ அவங்க வந்து செக் பண்ணிட்டு பார்த்தோம்னா சிம்பிளாக வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக ஒப்பீனியன் கொடுப்பாங்க. லீகல் ஒப்பீனியன் கொடுத்தாங்கன்னாவே அதில் பிரச்சனை இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் யார் என்ன சொன்னாலும் சரி, பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதை வாங்கிட்டு போயிட்டு லீகல் செக் பண்ணுங்கள். அந்த உங்களுக்கு காட்ட மீடியேட்டர் கரெக்டாக இது வந்து கரெக்டான ப்ராப்பர்ட்டின்றதுக்கான எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரான்னு கேட்டுக்காங்க முதல்ல. ஸோ சொல்கிறாருன்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்த கட்டமாக வந்து அதை கொண்டு போங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த மீடியேட்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மீடியேட்டர்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யும் போது கையெழுத்து போட சொல்லுவாங்க அவங்களையும். ஸோ விட்னஸ் கையெழுத்து கேட்பாங்க இல்லையா, ஸோ விட்னஸ்லாம் அந்த மீடியேட்டரை கேளுங்க. ஸோ அந்த மீடியேட்டர் விட்னஸ் போடுறாரா இல்லையான்னு பாருங்கள். ஸோ விட்னஸ் போடலை, ஒரு அதை ஸ்கிப் பண்ணுறாருன்னா ஒரு வேளை அதில் சந்தேகம் கூட நீங்கள் படலாம். ஸோ இவர் ஏன் போட மாட்டாரு, நல்ல ப்ராப்பர்ட்டி தானே அப்படின்னு கூட நீங்கள் வந்து அதை வந்து நம்ம யோசிச்சிக்கலாம். ஒரு சிலர் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையெழுத்தெல்லாம் போட மாட்டாங்க. அது நல்ல ப்ராப்பர்ட்டியோ நல்ல ப்ராப்பர்ட்டியோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஜென்ரலாகவே போட மாட்டாங்க. அதுவும் ஒரு சில பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பிடிச்ச ப்ராப்பர்ட்டி வந்து ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது ரிஜெக்ட் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த ப்ராப்பர்ட்டி மேலேயே போயிட்டு இருக்கும். சரி, அந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி இல்லையே இது அப்படின்ற மாதிரி. அதனால தான் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. பதில் காத்திருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.